10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Manipur இல் குக்கி மற்றும் மேதியின மக்களுக்கு இடையே நடந்து வரும் மோதல்கள் மறுபடியும் அதிகரித்து வருகின்றன. செப்டம்பர் 1 முதல் நடந்த மோதல்களில் இதுவரை 11 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் பழங்குடியின பெண் மற்றும் முன்னாள் ராணுவ அதிகாரி கொல்லப்பட்டதை கண்டித்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இம்பாலில் உள்ள கவர்னர் மாளிகை முன்பு போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் பங்கு பெற்ற மாணவர்கள் லாங் லீவ் Manipur மற்றும் ரிசைன் ஆல் காம்பிடென்ட் MLAs என்ற கோஷங்களை எழுப்பினர். Save Manipur, we are Indians, otherwise leave Manipur alone என்ற பதாகைகளை தாங்கி நடந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் DGP மற்றும் பாதுகாப்பு ஆலோசகர் பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். மேலும் மணிப்பூரின் பாதுகாப்பு பொறுப்பை மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் இருந்து மாற்றி முதலமைச்சருக்கு வழங்க வேண்டும் என்றும் கூறினர். கூட்டத்தை கலைக்க காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தியதால் போராட்டக்காரர்கள் காவல்துறை மீது கல்வீச்சு நடத்தினர்.